Audio Jungle.
KVK3 ASTROLOGER காலை வணக்கம். வேர்ல்டு கப் மேட்ச்சு நான் சொன்ன மாதிரியே ரிசல்ட்டு இந்தியா வின் பண்ணிருச்சு. ஆதரவு கொடுத்த சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நீண்ட இடைவெளி ஆயிடுச்சு, வீடியோ பதிவு பண்ண முடியலை. இந்தியா மேட்ச் எப்போல்லாம் வருதோ அப்போ நான் வந்து வீடியோ பதிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்தியா வெர்சஸ் ஜிம்பாப்வே அந்த T20 match ஒரு 5 மேட்ச் இருக்குது. அதை நான் வீடியோ பதிவு பண்ண போகிறேன். இது எந்தெந்த பிளேயர்ஸ் வர்றாங்க அப்படிங்கிறது தெரியலை இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். இது ஃபஸ்ட்டு மேட்ச் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லைனப் விட்டக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் எப்படி பார்த்து சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க பிளேயர்ஸு. இப்போ எந்த அணி வின் பண்ண போகுது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எஸ் கில் கேப்டனாகவும் ஜிம்பாப்வேல வந்து எஸ் ரசா அவர் கேப்டனாகவும் இருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வச்சு தான் நான் ரிசல்ட் எடுக்கிறேன். கேப்டன் சேஞ்சஸ் வந்துச்சுன்னா அதில் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிறங்க. இப்போ வேர்ல்டு கப் மேட்ச்சு சுச்சுவேஷன் என்ன சொல்லியிருந்தோனோ அதே மாதிரி நடந்துருந்துச்சு. அதை தான் நீங்கள் பார்க்கணும். சுச்சுவேஷனுங்கிறது வேறு, பிளேயர்ஸ் லிஸ்ட்டு வேறு. நீங்கள் அதில் வந்து 3-4 பாகமாக பிரித்து தான் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிறணும். சுச்சுவேஷனில் வந்து இந்தியா வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு 2 அல்லது 3 விக்கெட் விழுந்துரும் பவர் பிளேக்கில் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நடந்துருந்துச்சு. ஆனால் விராட் கோலி அவுட் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சேன். அவர் தான் அன்றைக்கி வந்து வின் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணமாயிட்டார். அதுக்கப்புறம் எஸ் யாதவ் அவரெல்லாம் நல்லா சிறப்பாக விளாண்டுட்டாங்க. அதனால் 17 வருஷம் கழித்து வேர்ல்டு கப்பு வின் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்தடுத்த மேட்சுகளில் கொஞ்சம் நல்லா விளாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேட்ச் வந்து ஜிம்பாப்வேல ஹராரே அப்படிங்கிற இடத்துல நடக்குது. நம்ம இந்திய நேரப்படி மாலை 4:30 மணி. அங்கே வந்து பார்த்தோன்னா அங்கேயும் மாலை தான். மாலை வந்து 1 மணிக்கு நடக்குது மேட்ச். ஜிம்பாப்வே டைம் வந்து 1 மணி, நம்ம இந்திய நேரம் வந்து 4:30 மணி. இப்போ இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா புனர்பூச நட்சத்திரம். சந்திரன் வந்து அஸ்தமனமாயிருக்கார். அமாவாசை திதி தான் போய்கிட்டு இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் துலாம் லக்கணத்தில் 1 மணி நேரமும், அதுக்கப்புறம் விருச்சிக லக்கணத்தில் 30 நிமிஷம் நிற்கிது ஃபஸ்ட் இன்னிங்ஸு. செகண்ட் இன்னிங்ஸு விருச்சிக லக்கணத்தில் 1 மணி நேரமும் தனுசு லக்கணத்தில் 30 நிமிஷம் நிற்கிது மேட்ச்சு. அப்போ 4-3 லக்கணம் வந்துடுது. சந்திரன் வந்து குருவுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. இப்போ எந்த டீம் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் எப்படி இருக்கும்?
இப்போ இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் எப்படி இருக்கும், ஜிம்பாப்வே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். இப்போ ஒரு யார் ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியாதுங்கிறனால ஒரு லிஸ்ட்டு எடுத்திருக்கேன், அதுலேருந்தே சொல்ல போகிறேன். பிளேயர்ஸ் சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா பார்த்துங்க. இந்த ஃபஸ்ட்டு மேட்ச் மட்டும், அடுத்த 4 மேட்ச்சில் என்னங்கிற பார்த்துக்குறோம். இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் எஸ் கில் அவருடைய தலைமையில் R Gaikwad, R Singh, R Parag, A Sharma, W Sundar, J Sharma, A Khan, M Kumar, R Bishnoi, H Rana இவங்கெல்லாம் விளாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜிம்பாப்வே பொறுத்த வரைக்கும் I Kaia, M Shumba, T Myers, W Madhevere, S Raza, B Bennett, C Madande, T Chatara, W Masakadza, B Muzarabani, J Jongwe இவங்கெல்லாம் விளாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஜிம்பாப்வே ஃபீல்டிங் பண்ணால் யாருக்கு நல்லா இருக்குன்னா, பேட்ஸ்மேனு நான் யாரையுமே எடுக்கலை. அதாவது S Gill, R Gaikwad, R Singh, R Parag அவங்கெல்லாம் எடுக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா A Sharma, W Sundar, J Sharma, A Khan உங்களை மட்டும்தான் எடுத்திருக்கேன். 4 பேர் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா மேட்ச் அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது கணிப்பு. இது ஜோதிட கணிப்பு தான். இதில் யாராவது பிளேயர்ஸ் சேஞ்சஸ் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் மாறலாம். அதே மாதிரி ஜிம்பாப்வே ஃபீல்டிங் பண்ணும்போது ஐ கயா எடுத்துக்கலாம், W Madhevere, S Raza, B Bennett, C Madande, T Chatara, J Jongwe அவங்கள எடுத்துக்கலாம். அப்போ இந்தியாவில் வந்து 4 பேர் தான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஜிம்பாப்வேயில் 7 பேர் சொல்லியிருக்கேன். மொத்தம் 11 பேர் தான் சொல்லியிருக்கேன். இதுலேருந்து நீங்கள் ஒரு 8 பேர் 7 பேர் கூட நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் வந்துடுவாங்க. இப்போ இதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அணி வின் பண்ண போகுது அப்படின்ட்டு. இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஜிம்பாப்வே ஃபீல்டிங் பண்ணால் ஜிம்பாப்வே வின் பண்ணிடும். அப்படி தான் நிற்கிற அமைப்புகள் இருக்குது. அப்புறம் ஜிம்பாப்வே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா ஐ கயா அவர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா S Raza, B Bennett, C Madande இதில் 4 பேரும். இந்தியா ஃபீல்டிங் பண்ணால் S Gill, R Gaikwad, R Singh, A Sharma, W A Sharma, அதுக்கப்புறம் வந்து A Khan, M Kumar, R Bishnoi இதில் 7 பேர். அப்போ ஜிம்பாப்வே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஜிம்பாப்வேல 4 பேரும், இந்தியா டீமில் 7 பேரும் சொல்லியிருக்கேன். அப்போ 7-4 தான் வரப்போகுது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா எந்த அணி ஃபீல்டிங் எடுக்குதோ அந்த அணி வின் பண்ணிடும். டாஸ் போட்டதுக்கப்புறம் ஜிம்பாப்வே ஃபீல்டிங் எடுத்துச்சு அப்படின்னா ஜிம்பாப்வே வின் பண்ணிடும். இந்தியா ஃபீல்டிங் எடுக்குது அப்படின்னா இந்தியா வின் பண்ணிடும். ஃபீல்டிங் டீம் வின் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு எந்த டீம் ஃபஸ்ட்டு டாஸ் போட்டோன்னே எந்த டீம் பேட்டிங் பண்ணுதோ அந்த டீம் வந்து லாஸ் ஆகிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிரகங்களுடைய அமைப்பு அங்கே சரியில்லை. அதனால் வந்து அடுத்தடுத்து விக்கெட்டோ இல்லை பெருசாக ரன்னு. இப்போ இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுது அப்படின்னா எஸ்கில் வந்து ஒரு 20 பாலுக்கு 8 ரன் 6 ரன் அந்த மாதிரி அடித்தாலும் அப்படி வந்தாலும் அது ஒன்றும் பெருசாக ஸ்கோர் வர்ற மாதிரி தெரியலை. பொதுவாக பார்த்தோன்னா ஸ்கோர் வர்ற மாதிரி தெரியலை, ரொம்ப ஸ்கோர் கம்மியாக தான் வரும். அப்போ செகண்ட் இன்னிங்ஸில் விளாடக்கூடிய டீம் வந்து விருட்ச இலக்கணத்தில் 1 மணி நேரம் நிற்கிது அப்படின்னு சொன்னேன். அந்த 1 மணி நேரத்திலோட மேட்சை முடிச்சிடலாம். அப்போ ஸ்கோர் கம்மியாக வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் எந்த டீமாக இருந்தாலும் ஸ்கோர் கம்மியாக எடுத்துருச்சு அப்படின்னா செகண்ட் இன்னிங்ஸில் அந்த 1 மணி நேரத்தில் 2 பேரோ அல்லது 3 பேரோ கூட நின்று முடிச்சுட்டு போயிடலாம். ஃபீல்டிங் பண்ணுற டீம் அது இந்தியாவாக இருக்கலாம் அல்லது ஜிம்பாப்வேவாக இருக்கலாம். எந்த அணி ஃபீல்டிங் பண்ணுறதோ அது 1 ஹவருக்குள்ளோட மேட்சை முடிச்சுட்டு போயிடலாம். இப்போ அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் எதில் இருப்பாங்க அப்படின்னா ஆல்ரவுண்டர் பவுலர்லாம் இருக்காங்க. அதாவது அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் ஆல்ரவுண்டர் பவுலர் அதிலேருந்து எடுத்துக்கிறோங்க. பேட்ஸ்மேன்களுக்கு சிறப்பு இல்லை, ரெண்டு டீம்லேயுமே பெருசாக ஒன்றும் பாயிண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ பெஸ்ட்டு பிளேயர்ஸ் அப்படின்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏ சர்மா, ஏ கான் 2 பேரும் எடுத்துக்கலாம். ஜிம்பாப்வேயை பொறுத்த வரைக்கும் I Khaya, S Raza, P Bennett, C Madande இவங்களை எடுத்துக்கலாம். இப்போ 6 பேர் சொல்லியிருக்கேன். இந்த 6 பேரில் ஒரு 5 பேராவது நல்லா விளையாடக்கூடிய அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்துடுவாங்க. அடுத்த மேட்ச் நாளைக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது இன்றைக்கி உண்டான மேட்ச் தான். இன்றைக்கி எப்படி மேட்ச்சு எந்தெந்த பிளேயர்ஸ் ப்ளே பண்ணுறாங்க, லைனப் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு இதே மாதிரி ஒரு 10 மணிக்கெல்லாம் நான் வீடியோ பதிவு பண்ணி போட்டுறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. புது சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்திருக்கீங்க, அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதனால் டிஎன்பிஎல் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. டிஎன்பிஎல் வாய்ப்பு இல்லை. டிஎன்பிஎல் வந்து நான் வீடியோ பதிவு பண்ணுற மாதிரி இல்லை. ஏன்னா நேற்று மேட்ச்சு பார்த்தீங்கன்னா டெலகிராமில் பதிவு பண்ணியிருந்தேன். அது வந்து வேறு மாதிரி போயிடுச்சு மேட்ச்சு. 12 ரன் வித்தியாசத்தில் லாஸ் ஆயிடுச்சு. அவர் வந்து என்னென்னா விளாட முடியாமல் ஒரு நல்லா ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு பிளேயர் வந்து விளாட முடியாமல் போயிட்டார். அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல ரிசல்ட்டு சேஞ்ச் ஆயிடுச்சு, கொஞ்சம் குழப்பமாயிருச்சு. இருந்தாலும் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு வந்து நேற்று நான் ரிசல்ட் சொல்லி 3 மேட்சுமே ட்ரேடிங் நல்லா பண்ண தெரிஞ்சவங்களுக்கு அது ஒன்றும் லாஸ் கிடையாது. ஏன்னா லைனப் விட்டதுக்கப்புறம் மேட்ச் ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நான் ரிசல்ட்டு அதில் சொல்லுவேன். அதனால் டீமாக போடுறவங்க அதில் வர்றது வேஸ்ட்டு. அப்படிங்கிறப்ப ட்ரேடிங் பண்ணவங்களுக்கு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். அடுத்த மேட்ச்சில் நான் வீடியோ பதிவு பண்ணி போட்டுவிட்றேன். Thank you.